Hello friends, Assalamu alaikum and I hope you all are doing good. Ramadan சீரீஸில் இன்றைக்கான ரெசிபி வந்து ஒரு Rolls ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம ரோல் செய்யும் போது அதை பிஸ்கட் தூளெல்லாம் கோட் பண்ணி அந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணி எடுப்போம். பட் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் பிஸ்கட் தூள் எதுவுமே இல்லாமல் சிம்பிளான ஒரு மெத்தட் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ லாஸ்ட்டாக ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இன்றைக்கி ரோல்ஸுக்கான ஃபில்லிங்கை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகி வர டைமில் ஒரு கப் அனியன் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய ஒரே ஒரு க்ரீன் சில்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து அது ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா வதங்க விட்டுறணும். இன்றைக்கி இந்த ரோல்ஸ்க்கான ஃபில்லிங் வந்து ஒரு சிம்பிளான ஃபில்லிங் மெத்தட் தான் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அனியன் வந்து கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கு பின்னாடி அதுக்கு ஒரு ஹண்ட்ரட் கிராம் மாதிரி நான் சிக்கன் பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் பெப்பர் பவுடர் சேர்க்கும் போது நல்லா பவுடராக அரைச்சி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ் இருக்கிற மாதிரி சேர்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய ஃபில்லிங்கும் வந்து நல்லா வாசமாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் மாதிரி உப்பையும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து அது கிழங்கு சேர்த்துக்கொள்ள போகிறேன். இந்த கிழங்கு வந்து நான் பாயில் பண்ணிவிட்டு அதை மேஷ் பண்ணி ஒரு ஒன் கப் மாதிரி சேர்த்துருக்கேன். இந்த கிழங்கு சிக்கன் இது ரெண்டுமே வந்து லைட்டாக சால்ட் போட்டு தான் பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் மினிட் மாதிரி நல்லா சூடு பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம ஃபில்லிங் ரெடி ஆகிரும். நெக்ஸ்ட் வந்து இந்த தோசைக்கான பெட்டரை பார்த்துருவோம். ஒரு பவுலில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய ஒரு முட்டை முட்டையும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் போதும், கொஞ்சம் நிறச்ச மாதிரி சேர்த்திங்கன்னா கணக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்கு நான் சேர்க்க போகிறது தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். இந்த தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக தான் எடுத்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட் செகண்ட் தேர்டுன்ன மாதிரி நம்ம பிழிஞ்சிருக்கும் போது இது தேர்ட் டைம் பிழிஞ்செடுத்த பால் தான் நான் சேர்க்குறேன். ஒரு கப் அளவுக்கு நல்ல தண்ணியான கோகோனட் மில்க் சேர்த்துக்கொள்ளுங்க. இதே நீங்கள் பவுடர் யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கோகோனட் மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தான பேட்டரை வந்து நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் கோகோனட் மில்க்கும் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து தான் இந்த நான் பேட்டரை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பேட்டரும் வந்து நல்லா ஸ்மூத்தான பேட்டரை வந்து ரெடி ஆகியாச்சு. கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து மீடியம் ஹீட்டில் நம்ம தோசை தாவா ஹீட் பண்ணிக்கொள்வோம். இதில் ஆயில் வந்து பட்டும் படாத அளவுக்கு லைட்டாக வந்து ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கொள்ளுங்க. தாவா நல்லா சூடாகினதுக்கு பின்னாடி மீடியம் திக்னஸில் மீடியம் சைஸில் இந்த மாதிரி தோசையை நம்ம ஊற்றி எடுத்துடலாம்.
தோசையை நம்ம ஊற்றி கொஞ்சத்துலேயே இந்த கலர் வந்து மாறி வந்துடும். ஸோ உடனே வந்து நீங்கள் இந்த தோசையை பேன்லேருந்து ரிமூவ் பண்ணாமல் இந்த தோசையோட ஓரங்கள் வந்து பேனில் ஒட்டாமல் கலண்டு வர மாதிரி வரும். ஸோ அந்த டைமில் பார்த்து இந்த தோசையை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி தோசையோட கலரும் மாறினதுக்கு பின்னாடி இந்த சைட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் அப்படியே கலண்டு வந்துடும். ஸோ இந்த டைமில் பார்த்து தோசையை ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. தோசை சூடாக இருக்கும் போதே இந்த ரோல்ஸை வந்து ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. தேவையான அளவுக்கு கறியை ஃபில் பண்ணிவிட்டு இந்த கறியை வந்து கொஞ்சம் லெவல் பண்ணினீங்கன்னா rolls வந்து ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ரெண்டு சைடையும் ஃபோல்ட் பண்ணி வீடியோவில் காட்டுற மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. தோசை சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த தோசை வந்து அதாகவே ஒட்டிக்கொள்ளும். ஸோ அதனால ஃப்ரை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் எல்லா ரோல்ஸையுமே வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கி செஞ்ச இந்த மெஷர்மெண்ட்டில் ரோல்ஸை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன வெடிப்பு கூட இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நல்லா அழகாக வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோலேயே பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். நம்ம நார்மலாக ரோல் செய்யும் போது இந்த டைமில் தான் நம்ம பிஸ்கட் வந்து கோட் பண்ணி ஃப்ரை பண்ணுவோம். பட் நம்ம அந்த ப்ரோசஸ் எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம செஞ்ச எல்லா ரோல்ஸையுமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். முக்கியமாக இந்த ரோல்ஸை வந்து நீங்கள் ஆயிலில் போடும்போது அந்த சீல் பண்ண பார்ட் வந்து டவுன் இருக்க மாதிரி ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த ரோல்ஸை வந்து நீங்கள் ஆயிலில் போட்டதுக்கு பின்னாடி உடனே ஸ்பூனால் மிக்ஸ் பண்ண போகாதீங்க. அது நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஃப்ரை ஆகினதுக்கு பின்னாடி திருப்பி போட்டுக்கொள்ளுங்க. ஸோ எல்லா ரோல்ஸையுமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வரக்காட்டியும் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம இன்றைக்கான rolls வந்து ரெடி ஆகிரும். பிஸ்கட் தூள் எதுவுமே இல்லாமல் நம்ம ஜஸ்ட்டு வந்து சிம்பிளான மெத்தடில் ஃப்ரை பண்ணி எடுத்த ரோல்ஸை தான் பார்க்குறீங்க. பார்க்கறது நல்ல கலராக வந்திருக்கு. அதே டைமில் நீங்கள் வெளிப்பாட் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி உள் சைட் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவுமே இருக்கும். நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய ரோல்ஸுக்கும் இந்த ரோல்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா வாசம் அண்ட் டேஸ்ட் இது ரெண்டுமே வந்து நல்லாவே டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் வந்து ஃபீல் ஆகும். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரமலான் சீரீஸ் வீடியோஸை வந்து சர்வ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ரமலான் டைமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கட்டாயமாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.